இதோ தொடர்ந்து பேச வருகிறார் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் காசு கொடுத்து செட் பண்ணியிருக்கியாடா மலைகளின் மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியின் சூழல்கள் போராளிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி தலைவன் சூழலில் குறித்து புரிதலையும் அது குறித்து அறிவையும் தனது மாலை நேர கூட்டத்தில் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய இனத்த மக்களுக்கு வகுப்படுத்திக் கொண்டிருக்கும் எண்ணுயிரண்ணன் செந்தமிழ் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம் தமிழ்நாட்டில் இரண்டு வகையான மலைகள் இருக்கிறது ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை மற்றொன்று கிழக்கு குன்று மலை தொடர்கள் இது ரெண்டும் தான் தமிழ்நாட்டின் வளங்களை காக்கக்கூடிய ஆதாரம் உலகில் வளமான நாடு என்று ஐநா மன்றம் வரையறை செய்துகிறது எந்த நாடு தன் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பகுதியை காடாக வைத்திருக்கிறதோ அதுதான் வளமான நாடு என்று ஐநா மன்றம் வரையறை செய்கிறது அப்படியென்றால் இந்திய திருநாட்டில் மொத்த காட்டின் பரப்பளவு பதிமூணு விழுக்காடு தான் தமிழ்நாட்டில் மொத்த காட்டின் பரப்பளவு பதினோரு விழுக்காடு தான் இன்னும் நாம் இருபது விழுக்காடு எட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறோம் இதை அடைவதற்குள்ளாகவே மலைகளை அழித்து மலைகளை வெட்டி கல்குவாரிகளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை இந்த அக்கறையற்ற அடிமை திராவிட சங்கி மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது இதை கேட்பதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவன் இல்லை இதை கேட்டு போராடுவதற்கு ஒரு சாதிய கட்சி தலைவன் இல்லை இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு மேலாக நேசியக்கூடிய ஒரு பெருமகன் சீமானும் தம்பிமார்களும் தங்கைமார்கள் தான் இதை கேட்க வந்திருக்கிறார்கள் நாங்கள் வாக்கு அரசியலை பற்றி பேசுவதற்காக வந்தவர்கள் அல்ல அடுத்த தலைமுறை பள்ளியின் வாழ்க்கை பற்றி பேச வந்தவர்கள் நாங்கள் அதனால்தான் எங்கள் அரசியல் மேடை என்பது அரசியல் மேடை அல்ல அது ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் வகுப்பறை ஒரு அரசியல் அறிவியல் வகுப்பறையாக இந்த மாநாடு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என் அன்பு மக்களே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலநிலை மற்றும் பருவநிலை மாற்றத்தின் அமைச்சகம் ஐயா பேராசிரியர் சூழ்நிலையில் பேராசிரியர் த சாம்பியன் ஆஃப் எர்த் என்று இந்திய துணை கண்டத்தில் ஒருவருக்குத்தான் ஐநா மன்றம் விருது வழங்கி இருக்கிறது அந்த விருதை பெற்ற மகன் பேராசிரியர் மாதவ காட்கில் அவர்கள் தலைமையிலே இந்திய ஒன்றிய அரசு ஒரு குழுவை அமைக்கிறது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அந்த குழுவின் அறிக்கை இந்திய மத்திய ஒன்றிய அரசிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது இந்த மேற்கு தொலை மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் த எக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் மக்கூர் உயர்தர மண்டலம் என்ற மூன்று மண்டலமாக பிரித்து இதை ஒருபோதும் கை வைக்க கூடாது காற்றின் நிலையை மாற்றக்கூடாது அதன் போக்கில் இருக்க வேண்டும் ஆற்றின் ஓட்டத்தை மாற்றக்கூடாது என்று அந்த அறிக்கை கொடுத்தது அந்த அறிக்கையை ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டுவிட்டு திருப்பி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஐயா கஸ்தூரிரங்கன் தலைமையிலே ஒரு குழு அமைத்து இந்த குழுவை இந்த அறிக்கையை நீர்த்து போக செய்துவிட்டது நாங்கள் கேட்பது என்றால் பேராசிரியர் சூழலில் பேராசிரியர் மாதவர் காட்டில் அறிக்கையை நீங்கள் அமல்படுத்தினாலே போதும் இந்த நாடு நலமாக இருக்கும் உலகத்தின் நுரையீரல் என்று அழைக்கக்கூடிய அமேசான் காடு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது அன்பான மக்களே ஆசிய கண்டத்தின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது தமிழ்நாட்டில் இந்தியாவில் நாற்பது விழுக்காடு நீரை தரக்கூடிய ஒரு காடு ஒரு மலை இதை அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள் திராவிட அரசு ஒரு அடிமை தலைமுறை சினிமா போதை சாதிமத போதை இந்த போதை மயக்கத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு அடிமை தலைமுறை புள்ளிகளை மீட்டெடுக்கிற ஒரு அரிய பணியை தான் நாம் தலைமை கட்சியின் தத்துவத்தின் மூலமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது மாற்ற வருவார்களா மேலிருந்து ஒரு மேய்பன் வருவானா என்று பார்த்துக் கொண்டிருந்த நேரத்தில் வரலாறு எனது வழிகாட்டி வாழ்க்கையின் தத்துவாசியன் இயற்கையின் நண்பன் என்று போதித்த கொள்கை முழக்கம் கொண்டு போராடிய என்னோட தலைவன் மேதங்க பிரபாகரன் தம்பிதானடா இதை பற்றி பேசுவதற்கு அறியதை உள்ள ஒரு தலைவன் சூழலில் குறித்த புலியல் கொண்ட ஒரு தலைவன் என் அண்ணன் சீமானர் நேருக்கென விவாதத்துக்கு வந்து பார் நிற்க முடியாதுடா முனைவர் பட்டம் தான் அவன் எங்கள் அண்ணன் வாங்கவில்லை அதில் முதிர்ச்சியானவர் நாம் கட்சி பிள்ளை யாராவது ஒரு நீங்க வந்து பிஹெச்டி நீங்க எடுக்கலாம் அண்ணன் சீமானம் சூழலிடம் அப்படிங்கறத ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பேச்சுகள் பேசியிருக்கிறார் அவ்வளோ தரவுகளோட இருக்கிறார் சோலைக்காடு என்பது சோலை காடு என்பது இந்த நேட்டிவ் வெஜிடேஷன் இந்த யூனிக் வெஜிடேஷன் உலகத்தில் அப்படி ஒரு காடு இல்லை இந்த மேற்கு மலை தொடர் குன்றுகளில் தான் இந்த காடு இருக்கிறது அந்த காட்டை பத்தி இந்த பிரின்சிபல் சீஃப் கன்சர்வேட் ஆஃப் ஃபாரஸ்ட் வனத்துறை உயர் அதிகாரிக்கு கூட அதிகரித்து நாலேஜ் அறிவில்லை ஆனால் அன்னை தமிழ் சமூகத்தின் அடிமை வரலாறை மீட்டெடுத்து அரசியல் விழிப்புணர்வு செய்யக்கூடிய என் அண்ணன் சீமானிடம் அது செல்லாதப்பா அவ்வளவு ஆக்கப்பூர்வமாக இருக்கிறார் நீங்க பாப்பீங்க அண்ணன் இந்த இந்த கூட்டத்தில் பேசுறது நீங்கள் இந்த சிக்கல்களுக்கு எல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் ஒன்றுதான் இருக்கிறது அதிகாரம் தேவை அதிகாரம் தேவை ஆற்று மண்ணை அள்ளுகிறான் உச்சநீதிமன்றத்தின் நீதிமன்றத்தின் திருப்பு மூணு அடிக்கு மேல் அல்லக்கூடாது என்றால் இவன் முப்பது அடிக்கு அள்ளுகிறான் எல்லா நேட்டிவ் வெஜிடேஷன் இந்த மண்ணுக்கான பூர்வக்கொழி தொல்கொடி மரங்கள் இனங்கள் காடுகள் மலைகள் அத்தனை அழிக்கப்படுகிறது ஒண்ணு மிஞ்சாது உனக்கு உனக்கு இன பற்று இல்லை உனக்கு மொழி பற்று இல்லை உன் இந்த சாதி மத சினிமா போதையில் இருக்கிறது அது பற்றல்ல வந்த புற்று அது அழிக்காமல் தமிழ் சமூகத்துக்கு விடியல் கிடையாது விடுதலை கிடையாது அன்பான உறவுகளே நாம் ஒவ்வொருவரும் இங்கே மாற வேண்டும் சூழலில் போராளி வங்காளி மாத்தாய் சொல்கிறாள் அன்பான உறவுகளே இந்த சூழலியல் என்பது பொது சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பொது சமூகத்தில் பேசப்படாதவரை இங்கே இயற்கை காக்கப்படாது என்கிறாள் அப்படி அவள் முழங்கிய அந்த முழக்கத்தை தான் நாம் தமிழக கட்சி இந்த நிலமெங்கும் பேசிக் கொண்டு வருகிறது சூழல் சிக்கல்கள் பெருஞ்சிக்கல்கள் இதை தீர்க்காமல் நீங்கள் அரசியல் அடுத்த தலைமுறை நம்ம வாழ வேண்டும் இதை பற்றி நாம் பேசியாக வேண்டும் மனிதனால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிறதுக்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள் அவனுக்கு எதை பற்றியும் அக்கறை இல்லை அவனுக்கு மலை காசு மண்காசு காடு காசு மரம் காசு நீர் காசு நிலம் காசு எல்லாம் உலகத்தின் குப்பை தொட்டு இந்தியா இந்தியாவின் குப்பை தொட்டு என் அன்னை தமிழ்நாடு நியூட்ரன் ஆய்வா கொண்டு வா தமிழ்நாட்டுக்கு ஹைட்ரோ கார்பனா கொண்டு வா தமிழ்நாட்டுக்கு கேள்வாயு எல்லா மாநிலத்திலும் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றால் தமிழ்நாட்டில் வயல் நடுகளை செல்

நீ மாற்றம் மாற்றம் ஒன்றுதான் மாறாத என்கிறான் மாமேதை மார்க்ஸ் அந்த ஆகச் சிறந்த மாற்றத்தை இந்த நிலத்தில் நாங்கள் இறப்பதற்குள் அண்ணன் சீமான் தலைமையில் அந்த மாற்றத்தை நாங்கள் அடைந்தே தருவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்